அன்புள்ள அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் simha ராசிக்காரர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். இந்த ராசிக்கு உண்டான அதிபதிகள் சுபயோகர்கள் யார், அவயோகர்கள் யார் என்பதை பார்ப்போம். simha ராசிக்கு சுபயோகர்கள், இந்த அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு, செவ்வாய், சந்திரன், புதன் இவர்கள் எல்லாருமே இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே இந்த ராசிக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் செய்ய மாட்டார்கள். ராசி அதிபதி சூரியன் எப்பொழுதுமே வலிமையாகத்தான் இந்த ராசியை எப்பவுமே வச்சிருப்பார். simha ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து கம்பீரமாக வசனம் பேசக்கூடியவர்கள். எல்லாரையுமே தன் பிடிக்குள் வைத்திருக்கணுங்கிற ஒரே மனப்பான்மையோடவே இருக்கிறவங்க, திடமான மனதை வைத்திருக்கக்கூடியவர்கள். இவர்கள் எப்பொழுதுமே தன் தாய் மேலே அளவு கடந்த ஒரு பக்தியை வந்து வச்சிருப்பாங்க. பாசம் வேற, பக்தி வேற, பக்தியாக வச்சிருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் தனவானாகவே கண்டிப்பாக ஒரு காலம் வாழ்ந்து விடுவார்கள். ஆரம்ப காலத்தில் ஏழ்மையாக இருந்தாலும் அவர்கள் தனவான்களாக வாழ்வார்கள். அதிகாரமிக்க ஒரு பதவியை கண்டிப்பாக அவர்கள் வைத்திருப்பார்கள். ஒரு சின்ன ஒரு சிறிய தொழிற்சாலையில் இருந்தாலும் அதில் ஒரு ஒரு நல்ல ஒரு கட்டளையிட்டு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு பணியாளாக சிம்மராசிக்காரர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய பல்முக அமைப்பு எப்பொழுதும் எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி சிம்மத்தின் அமைப்பு அப்படியே இவருக்கு இருக்கும். இவர்கள் பேச்சு அனல் தெறிக்கும். இவர்களுக்கு எப்பொழுதுமே விரும்புவது என்ன அப்படின்னா ஒரு நல்ல இன்பமான ஒரு சூழ்நிலையை எப்பொழுதுமே இவங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எக்காரணம் கொண்டு வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. தன்னை வந்து தனக்குள் இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களை வெளிக்காட்டக்கூடிய மனப்பான்மையே இவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. ஏனென்றால் இவர்கள் வந்து மற்ற எல்லார் முன்னாடியும் பெரிய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காகவே தான் இவங்க இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனால் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை தியாகம் செய்துவிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் அதை சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரர்கள். சில பேர் கொஞ்சம் திருட்டுத்தனமாக சில விஷயங்களை வந்து தன்னுடைய அந்த அல்ப சந்தோஷங்கள் இதையெல்லாம் வந்து அவங்க செஞ்சுக்குவாங்க, யாருக்கும் தெரியாமல் செஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்ட உணவுகள் ஏதாவது இருக்கும், அதை கேட்டு சாப்பிட முடியாது, அதை வெளியே போய் சாப்பிட்டு வந்துக்குவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்டஸை பா பாதிக்கக்கூடியது அப்படின்னு அவங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே தனிப்பட்ட முறையில் போய் செஞ்சுக்கிட்டு வந்துடுவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஏனென்றால் அந்த இவர்களுக்கு உண்டான தைரியம் எப்பொழுதுமே விடாது. இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு லேசான ஒரு கர்வம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கர்வம் தான் இவர்களுடைய வாழ்க்கைக்கே வந்து பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான்.
இவர்கள் எப்பொழுதுமே வந்து கண்கள் வந்து கூரிய க கண்களை வந்து இவர்கள் வந்து பா வைத்திருப்பார்கள். பார்வையும் கூர்மையாகத்தான் இருக்கும். இவர்களுக்கு இவர்களை சாமானியமாக நீங்கள் எடை போட்டு விடவே முடியாது. ஏனென்றால் எல்லா ஆச்சார அனுஷ்டானங்களிலும் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் இதில் ராகு சனி இந்த நிலைமை வந்து அவர்கள் ஜாதகத்தில் சரியாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். இல்லைன்னா சூதுக்கே போயிடுவாங்க இந்த simha rashi-க்காரர்கள். அதாவது வந்து வேகமாக வளர்ந்து உடனடியாக பணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுருவாங்க சில simha rashi-க்காரர்கள். தேவாலய தெய்வீக வழிபாடுகள் எல்லாம் வந்து இவர்கள் வந்து அளவு கடந்த ஒரு பரிபூரணமான ஒரு எண்ணத்தை வைத்திருப்பார்கள் எப்பொழுதுமே. இவர்கள் கண்டிப்பாக ஸ்திர சொத்துக்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகம் simha rashi-க்காரர்களுக்கு என்றுமே உண்டு. சமூகத்தில் செல்வாக்கான ஒரு பதவி, செல்வாக்கான ஒரு வாக்கு எல்லாத்தையுமே simha rashi-க்காரர்கள் தனக்குள் வைத்திருப்பார்கள். சகல சௌபாகியங்களுடன் இவர்கள் வாழ்நாளில் வாழ்ந்து காட்டி விடுவார்கள். முதல்ல வாழ்ந்து காட்டிட்டா இரண்டாவதாக அவர்கள் வந்து வாழ்ந்து காட்ட முடியாது. இரண்டாவதாக அவர்கள் வந்து சில வேளைகள் அவர்கள் வந்து வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா முற்பாதி அவர்களுக்கு நன்றாக இருக்காதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் அலட்சிய மனப்போக்கு அதிகமாக இருக்கும். இந்த அலட்சிய மனப்போக்கு தான் இவர்களுக்குள்ளான ஒரே ஒரு மைனஸ். இவர்கள் வந்து அந்த அலட்சிய மனப்போக்கை வந்து யாராவது சுட்டி காட்டுனா உடனே கோபம் வந்துடும். இந்த கோபமும் அலட்சிய மனப்பான்மையும் simha rashi கூடவே பிறந்தது. இவர்களுடன் பழகுபவர்கள் யாருன்னு கேட்டோன்னா கடகராசிக்காரர்கள் பழகுவாங்க. மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் விட்டால் பகைக்கு வந்துடுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பழகுவாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களை இவர்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. எதிரி மனப்பான்மையோடவே நடந்துக்குவாங்க மகர ராசிக்காரர்கள் simha rashi-க்கு. simha rashi-யை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இது, ஒரே ஒரு பலம் என்ன அப்படின்னு கேட்டால், எந்த இடத்துல இருந்தாலும் பேசி அந்த இடத்தை விட்டு அவர்கள் வெற்றிகரமாக வெளியே வந்து விடுவார்கள். அந்த தைரியம் துணிச்சல் இவர்களுக்கு கூடவே பிறந்தது. அதற்கு இந்த simha rashi-க்கு எப்பொழுதுமே சப்போர்ட்டிவ் கேரக்டர், சப்போர்ட்டிவான ஒரு பிளானட் எதுன்னு கேட்டோம்னா செவ்வாய். இவர்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்கே செவ்வாய் ஆதிபத்தியம் உள்ள ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு உதவி பண்ணி அந்த இடத்துல இருந்து காப்பாற்றிடுவார். இவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு கோள் எதுன்னு கேட்டிங்கன்னா புதன். அப்போ புதனில் இருக்கிறவங்க, புதன் ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்க இவருக்கு நல்ல யோசனைகளை கொடுத்து இவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக வைத்துக்கொள்ள இவர்கள் வந்து அவரை கூடவே வச்சிருப்பாங்க.
இவர்களோட புத்திர பாக்கியங்களோட சகல சௌபாகியங்களோட வாழ்வாங்க. பெரிய மனிதர்களின் நட்பும் சகவாசமும் இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இவர்கள் மையத்தில் இருக்கணும், தன்னை சுற்றி தான் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையிலேயே இருக்கிறாங்க. இதுதான் அவர்கள் வந்து பிறந்ததுக்கு உண்டான பலனே அதுதான் simha rashi-க்கு. இவர்கள் கண்டிப்பாக இந்த பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். simha rashi-யில் பிறந்தவர்கள் சிம்மமாகத்தான் இருப்பார்கள்.